சூப்பர் மாடு. அடேங்கப்பா, சூப்பர் மாடியா. மாடுனா இப்படி வைக்கணும்.
ஒரு சைக்கிள், ஒரு பித்தளை அண்டா, அன்னை சொல்ல சொல்லுங்க ஒரு வெள்ளி காசு. அழகுடா அழகுடா அழகுடா, அழகனாலும் அழகுதாங்க. காலை வெற்றி பெற்றது அன்னை சொல்ல சொல்லுங்க. அழகா மாடு சூப்பர் மாடுங்க. ஆத்தாரியாத்து நொறுக்கி அடிக்குதுப்பா. சூப்பர் மாடுங்க. அழகு அழகா கூத்து பிடிக்காது. மாடு உண்மையிலே சூப்பர் மாடுப்பா. மாடு உண்மையிலே நல்ல மாடு. ஏ கொம்ப பிடிக்க விட்டுற தம்பி. மாட்டு சிறப்பா தொழில் சிறப்பா மாடு. ஆனால் ஸ்ரீரங்கம் மேலூர் குணா மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஸ்ரீரங்கமன்னன் ஆனந்த் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு உண்மையிலே தரமான மாடு. ஆனா ஸ்ரீரங்கமன்னன் மேலூர் குணா மாடு வெற்றி பெற்றிருப்பான். திருவரங்கமன்னன் ஆனந்த் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கரையூரான் jallikattu பெரிய சுக்குரு பட்டையார் மாடு சுழி. ஆத்தாடி ஆத்து என்ன பொழந்து கட்டுது. அன்னை சொல்ல சொல்லகும் ஒரு வெள்ளி காசு ஒண்ணு.
அருள் வழங்கும் ஒரு மிக்சி. அடேங்க அப்பா, ஒரு ஆளு சூப்பர் சூப்பர். தொட்டு பாரு தொட்டு பாரு. அண்ணன் பலூஸ் மணி வழங்கும் ஒரு dressing table. Dilma gold bank சார்பா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர் மாடு. அடேங்கப்பா, சூப்பர் மாடியா. மாடுனா இப்படி வைக்கணும். ஒரு மாடுனாலும் இப்படி வளர்க்கணும். வீர தமிழச்சி விஜயக்காவுக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. வாக்கா வந்து நீயே வந்து வாங்கிக்கா விஜயக்கா. இவா பலூஸ் என்ன
ஒரு டைனிங் டேபிள். அழகு அழகுடா ஆத்தாடிய அழகு அழகு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. பதுஸ் மணி தில்மா நகை அடகு கடை வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கொத்தமேட்டுப்பட்டி அமல்ராஜ் மாடு சூப்பர் மாடுங்க. ஆத்தறியாது தெரிக்க விடுது கே உடையபடி அதிர விட்டு இருக்கு. அருமையான மாடு பொத்தமேட்டுப்பட்டி அமல்ராஜ் மாடு வெற்றி பெற்றிருப்பான். jallikattu பாதுகாப்பு நலச்சங்கத்தோடு திருச்சி மாவட்ட தலைவர் ஓலையூர் மூக்கன் மலரார் மாடுப்பான். அழகுடா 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 ஆத்தாரியாத்து சூப்பர் மாடு. தம்பி என்ன போற கால் கயிறு கயிறு வெளியே பண்ணு. அழகுடா அழகுடா மாடு சூப்பர் மாடுங்க. ஆத்தாரியாத்து நொறுக்கி அடிக்குதுப்பா. சூப்பர் மாடுங்க. அழகு அழகு கூத்து பிடிக்காது. அருமையான காலை, அருமையான வீரர். அன்னை பிள்ளை சிறப்பா எக்ஸ்ட்ரா ஒரு வெள்ளிக்காசு. அன்னை ஜுவல்லரி சிறப்பா எக்ஸ்ட்ரா ஒரு வெள்ளி காலை மேல தூக்கிக்க. நல்ல காலை, நல்ல வீரர்கள். அப்பன்ஸை பார்த்துச்சு, டிப்பன்ஸை விட்டுருச்சு. மாடு முன்மேலே நல்ல காலை, வீரர் நல்ல வீரர். ஒரே ஒரு படி மட்டும் வீரர் வெற்றி பெற்றார். மாடு முன்மேலே சூப்பர் மாடுப்பா. மாடு முன்மேலே நல்ல மாடு. ஏ கொம்ப பிடிக்க விட்டுற தம்பி. மாட்டுக்காருக்கு சிறப்பு பரிசு வாங்கிக்க. ஏ டிஷர்ட் மாட்டிருக்குப்பா, டிஷர்ட் மாட்டிருக்குப்பா. ஏ டிஷர்ட் கலெக்டர் அந்த படம் பரவாயில்ல விட்றா. ஏ வாழை பிடிக்க தம்பி. ஏ வாழை விட்றா. ஒண்ணு விட்றா, வாழை விட்றா.
வாழை பிடிக்காம முன்னாடி போய் பிடிங்க, முன்னாடி ஹெல்ப் பண்ணுங்க. அந்த பையனை கழட்டி விடுங்க அப்படியே மாட்டுல இருந்து. டிஷர்ட்டை பிச்சு விட்டுருங்க, டிஷர்ட்டை பிச்சு விடுங்கப்பா. ஹெல்ப் பண்ணுங்க கொஞ்சம். விட்டுங்க, ஓடிங்க. தம்பி அருவாவை வெளியே கொடுத்துரு, அருவா கொடுத்துரு.
ஒருத்தர் ஒருத்தர் ஆளுகளை பிடிச்சு பாரு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் திருமா நகை அடகு கடை வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மதுசனன் லோகு மாடுப்பா. விராலிமலை அழகு கிளூஸ் ரோகு மாடு. ஒருத்தர் ஒருத்தர் மாடு சூப்பர் மாடு வெட்டி போட்டது. ஒரு டைனிங் டேபிள் கிராமத்துல நெல்லி ஒரு மாடு எம் எம் ரோலக்ஸ். ஒரு சைக்கிள் விழா கமிட்டி சார்பு ஒரு சைக்கிள். சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி ஆத்தி பிரம்மாண்டமா இருக்குங்க. அழகுடா அழகுடா அருமையான மாடு, பிரம்மாண்டமான மாடு. மாடு உண்மையில சூப்பர் மாடு, வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடுங்க. கள்ளக்கம்பட்டி கேவுடைய அப்படி ராஜா கிரீன் சர்பந்த மாடு அமரன் புரிஞ்சு பாரு. அழகுடா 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 சூப்பர் மாடுங்க. மாடு அருமையான மாடு. தொட்டு பாரு. ஒருத்தர் மட்டும் போய் போகிற தெரிஞ்சு முடியாதீங்க. கீழே தலையும் கவுன்சிலர் நாராயண மாடு அமரன் வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பு ஒரு டைனிங் டேபிள். ஆனந்த் மணி ஒருத்தர் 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 அருமையான மாடு புடிச்சு பாரு. அழகுடா அழகுடா ஆத்தாரியாத்த ஏகேசி பிரகாஷ் உலகம் ஒரு சைக்கிள். அன்பு தம்பி அரவிந்த் மாடு பசுபதிப்பான். அழகுடா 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 சூப்பர் மாடு. அருமையான மாடு சூப்பர் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மது சொன்னன் பது உலகம் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சேவியர் உலகம் ஒரு பெரிய அண்டாப்பா. அழகுடா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். திரும நகை அடகு கடை பதுஸ் மணி உலகம் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அழகுடா அழகுடா பிடிச்சு பாரு. மாடு சூப்பர் மாடுங்க. ஆத்தாயாத்த அவன் அவன் பச்சை கலர் டீச்சரே பார்த்தாலும் கொஞ்சம் ஒதுக்கி ஒதுக்கி தேங்காய் அள்ளி போடாங்க தம்பி, தேங்காய் அள்ளி போடாரா. அவன் ஒதுங்குறா, அவன் அவன் மட்டும் தாங்க வந்து கேட்க மாட்டேன். இப்ப ஒதுங்கப்பா. மாத்தூர் கருப்பை உலகம் ஒரு dressing table. Thennalur Muthu brothers மாடு வெற்றி பெற்று. ஏய் அவன் யாரா ஒருத்தர் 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 ஆத்தாடியாத்த தில்மா நகை அடகு கடை அண்ணன் பது உலகம் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தில்மா நகை அடகு கடை அண்ணன் பது ஒருத்தர் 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 மட்டும் மத்தாவது உத்தரவு பண்ணாத. மாடு அழகு அழகா மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருக்கான். கிருஷ்ணன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். குளித்தலை அண்ணன் பாலகிருஷ்ணன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருக்கான். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அழகுடா அழகுடா அழகுடா. திருச்சி மூவேந்தர் படி பார்த்திபன் மாடுப்பான். திருச்சி மூவேந்தர் படி அண்ணன் பார்த்திபன் மாடு சேரன். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அன்னை சொல்ல சொல்லுங்க ஐநூறு. ஒருத்தர் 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 பச்சையம்மாள் செல்வம் சர்ப ஒரு அண்டா. டைரக்டா கடையில இருந்து வீட்டு வீட்டுக்கெல்லாம் கொண்டு போகாம இங்க பிரிச்சு வாங்கலாம்னு ஓட்டி விட்டாப்ல.
மாடு வெட்டி தம்பி விட்டுறியா? மாடு வெட்டி போட்டு விட்டுறியா? மாடு வெட்டி போட்டு விட்டுரு, யாரும் பிடிக்காதீங்க, விட்டுருங்க. அந்த பையனுக்கு அண்டா கொடுக்காதீங்க, அண்டா கொடுக்காதீங்க, அண்டா கொடுக்காதீங்க. தேங்காய் நாரு டோக்கன் கொடுத்த தேங்காய் நாரு கொஞ்சம் மண்ணள்ளி மூஞ்சில அடிச்சு கொண்டுட்டு போங்க எல்லாத்தையும். அது நெக்கு இக்கு தெரியாம பாஞ்சிட்டு இருக்கு. அடுத்த ஊர்ல தீனியை போட்டு அவரு நூத்தி எட்டு ஸ்பீட்ல கிளம்பும். கருங்குளம் அணைக்குட்டி அருளப்பன் மாடு, மத்திய ரசர்பத மாடு, அருமையான மாடு. அழகுடா, ஆத்தாரத்தை பொழந்து கட்டுதுங்க. ஐயோ அப்பா தெரிக்க விடுது. அழகுடா அழகுடா. கே உடையபடி களமே அது முடிஞ்சு புடிச்சு பாரு. ஒருத்தர் அண்ணே நல்ல மாடல கயிறோட விடாதீங்க, கயிறோட விட்டா நோட் பண்ண மாட்டா, சிறந்த மாடா. நல்ல மாடல கயிறோட விடுறீங்க. நல்ல காலை, நல்ல வீரர். அழகுடா அழகுடா. மாடு சூப்பர் மாடுங்க. அன்னை சொல்லி சிறப்பா எக்ஸ்ட்ரா ரொக்க வெள்ளிக்கா சொன்ன சூப்பர் மாடுங்க. மாடு அருமையான மாடு, மாடு சூப்பர் மாடு வெட்டி பெற்றதுமா. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் மாடு வெற்றி பெற்றது. டிபன் கடை கார்த்திக் பிரதர் சொல்லுங்க ஒரு சைக்கிள். ஒருத்தர் ஒருத்தர் அருமையான காலை, அருமையான அழகுடா, சூப்பர் மாடுங்க. தம்பி தம்பி என்ன எந்திரிக்கிட்டான். ஓடிடுறா ஓடிடுறா தங்க பிள்ளை மாடு. ஒருத்தர் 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 மட்டும் விட்டுறா விட்டுறா. நல்லா பிடி. நல்ல காலை, நல்ல வீரர், விட்டுறாத. பிள்ளமநாயக்கம்பட்டி நரசிம்ம குரூஸ் வழங்கும் ஒரு அண்டா உறுதி பாரு. ஒரு டைனிங் டேபிள் பா, விழா கமிட்டி சிறப்பு டைனிங் டேபிள் மட்டும். நல்ல மாடு, சூப்பர் மாடு. என்ன இது, என்ன ஒரு புது டெக்னிக்கா இருக்கு, மல்லிகைப்பூ போட்டு கொண்டு வந்துறீங்க. மாடு வெட்டி பெற்றதுமா.
சூப்பர் மாடு. அடேங்கப்பா. பதூஸ் மணி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அண்ணன் பதூஸ் மணி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர் மாடு.
ஒருத்தர் மட்டும் மத்தியானம் தொந்தரவு பண்ணாதீங்க. நல்ல காலை, நல்ல வீரர், சூப்பரா அழகுடா அழகுடா. இதுல முடிஞ்ச புடிச்சு பாரு, முடிஞ்ச தொட்டு பாரு. விழா கமிட்டி சிறப்பாக பதிவு சொல்லுங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். முடிஞ்சா புடிச்சு பாரு. களமே அதில் ஓட்டு ஓட்டு தொட்டு பார். ஒருத்தர் மட்டும் பிடிக்கப்படுறது என்ன தெரிச்சு ஒரு புடிங்க தம்பி, முடிஞ்ச புடிச்சு பார். போலீஸ் நவநீதர் சரி மட்டும் முடிஞ்ச புடிச்சு பார். ஒரே ஒருத்தர் நல்ல காலை, நல்ல வீரர், ஒரே ஒருத்தர். அழகுடா அழகுடா அழகுடா, சூப்பர் மாடுங்க, சூப்பர். அழகுடா அழகுடா, அருமையான காலைங்க. மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுமா. எக்ஸ்ட்ரா கரப்பான் கரப்பான் ஜோசப் வழங்கும் ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. கரப்பான் ஜோசப் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. என்னங்க ஊர் ரொம்ப ஒன்னா இருப்பான் போல இருக்கு. தில்மால் கோல்டு பேங்கர்ஸ் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பதுஸ் மணி தில்மால் நகைக்கடை பதுஸ் மணி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். யாருங்க அந்த பையன் அந்த பாடு படுத்துறேன் புரிஞ்சு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுமா.